ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஸ்டாண்ட் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னோட கேமரா எடுக்கிற ஸ்டாண்ட் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஆல்ரெடி என்கிட்ட ரெண்டு இருக்குது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா சுத்தமாக செட் ஆகாது. இன்னும் ஒன்றுத்துல தான் நான் வீடியோ எடுத்திருந்தேன், அது வந்து உடஞ்சிருச்சு. அதனால ஒரு ஸ்டாண்ட் வந்து வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு தெரில. சரி, அப்படியே அன்பாக்ஸ் பண்ணிடலாமா? நான் ஆல்ரெடி வச்சுருந்த அதே ஸ்டாண்டு தான். மேலே வந்து ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இது வந்து மேலே வந்து நம்ம அட்டாச் பண்ணணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஸ்க்ரூ இருக்குது. நம்ம வேணும்னா அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் முன்னாடி இதே ஸ்டாண்டு தான் யூஸ் பண்ணியிருந்தேன். இதோட ரேட் வந்து ஃபோர் எயிட்டி. எங்கே வாங்கினதுன்னு பார்த்தீங்கன்னா மவுண்ட் ரோடு, சென்னையில் தான் வாங்கினது. நம்ம இதை எந்த ஆங்கிள் வேணால் ரொட்டேட் பண்ணிக்கலாம். சரி, தண்ணி அப்படியே அட்ஜஸ்டபிள் தான். நம்ம வந்து அப்படியே ஃபோன் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி வேணும்னாலும் நம்ம கீழே வேணாலும் எடுத்துக்கலாம். அப் அண்ட் டவுனு, அப்புறம் லெஃப்ட்டு ரைட்டுன்னு சொல்லிட்டு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வந்து ரொட்டேட் ஆகிற மாதிரி தான் இந்த ஸ்டாண்டு. நம்ம எங்கேயாவது வெளியில் டக்குன்னு எடுத்துகிட்டு போனால் இது வந்து நல்லா யூஸபிளாக இருக்கும். கேமராலாம் இதில் செட் பண்ண முடியாது. ஒன்லி வந்து மொபைல் மட்டும்தான் செட் பண்ணலாம். ஓகே தான். இங்கே வேணும்னா நம்ம வந்து டைட் பண்ணிக்கலாம். ஸ்டாண்ட் வந்து நல்லா வந்து ஹைட்டு ஒரு எயிட் ஃபீட் வரைக்கும் ஹைட் போகும். அந்த அளவுக்கு வந்து பெருசாக தான் இருக்கும். இப்போ இதே ஸ்டாண்டில் தான் நானும் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஸ்டாண்ட் ஹைட் பண்ணலாமா?
ம்.
இதுக்கு மேலேயே போகுது.
ஐயோ மம்மி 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 கீழே விழுந்துற போதா.
எவ்வளோ ஹைட் போகுது பார்த்தீங்களா? இதுக்கு மேலேயும் போகும் பாருங்க. அப்படி எட்டு அடிக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பத்து அடி இருக்கும். எங்களோட லேப்டை தாண்டியே போகுது.
எவ்வளோ ஹைட் பார்த்தீங்களா? கீழே இருக்கா?
அப்படியே அது வரைக்கும்.
மேலே லேப்டை தாண்டியே போகுது. நல்லா ஹைட் நம்ம ஏற்றிக்கலாம். வேணும்னாலும் சின்னது பண்ணிக்கலாம். இருடா இருடா. ஒரு vlog எடுக்கணும்னா இதில் சூப்பராக எடுக்கலாம். எங்கே வேணால் நம்ம கேரி பண்ணிட்டு போகலாம். ரொம்ப வந்து வெயிட்லெஸ் தான். நம்ம ஈஸியாக கையிலேயே தூக்கிட்டு போகலாம். வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸு. நமக்கு வந்து பெருசாக வந்து எனக்கு நான் ஸ்டாண்டில் இன்வெஸ்ட் பண்ணல அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த ஸ்டாண்ட் வாங்கிக்கலாம். உடனே நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து பிளாஸ்டிக்ன்றதுனால உடையவும் உடையாது சீக்கிரமாக. ஓகே, நம்ம சூப்பராக வந்து எடுத்துகிட்டு போகலாம். நமக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். கையில் பிடிச்சிட்டு அப்படியே அசால்ட்டாக போயிட்டே இருக்கலாம். கீழவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஒன்றும் வந்து வீக் அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நல்லா தான் சூப்பராக இருக்குது. அந்த ஸ்டாண்டில் தான் நான் வந்து இவ்வளோ நாள் வீடியோ எடுத்திருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூ இருக்குல்ல, அந்த ஸ்க்ரூ வந்து ஒன்று ரெண்டு தொலைஞ்சிருச்சு. அதுக்காக தான் வந்து புதுசாக இன்னொரு ஸ்டாண்டு வாங்கியிருக்கேன். என்கிட்ட முன்னாடி இருந்ததும் இதே மாதிரி ஸ்டாண்டு தான். இதில் அந்த ஸ்க்ரூலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரூலாம் இங்கே வந்து கழண்டி விழுந்துருச்சு. அந்த ரீசனுக்காக தான் நான் வந்து இப்போ வேறு ஸ்டாண்டு வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி என்கிட்ட நல்லா இன்னொரு ஸ்டாண்டும் இருக்குது. அது வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அது வந்து நம்ம எங்கேயாவது போனால் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுனா ஈஸியாக நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அதுவும் ஒரு விளாகர், அப்புறம் ஒரு ஃபீமேல் விளாகர்னா கண்டிப்பாக வந்து இது ஈஸியாக நம்ம கேரி பண்ணிட்டு போகலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட. ஓகே.